அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்க இவ்ளோ தூரம்?
இங்க தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் சார்பா ஏதோ ப்ரோக்ராம் பண்றாங்களாமே, அத தர்காக்கு போற வழியில பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா, இதெல்லாம் என்ன?
இது நான் கட்ட போற வீட்டினுடைய மாடல்.
ஐயோ, இதெல்லாம் என்னது?
என்னது ஐயையோவா? தௌபா தௌபா. இது நாகூர் தர்காவில் ஓதி மந்தித்து வந்த தேங்காய். இது அஜ்மீர் தர்காவில் ஓதி மந்தித்து வந்த தகடு. இதெல்லாம் ஐயையோன்னு சொல்லக்கூடாது.
இது அஜ்மீர் தர்காவில் ஓதி வந்தது. அது எவ்வளோ பவர் தெரியுமா?
லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் பொருள் தெரியாதா உங்களுக்கு?
வணக்கத்திற்குரியவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாவின் தூதர் என நான் சாட்சி சொல்கிறேன் என்பதுதானே இதன் பொருள்.
இதுதான் இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை என்பது உனக்கு தெரியாதா? இதை மாற்று மதத்தவர்கள் கூட தெரிந்து வைத்துள்ளார்கள். அப்படி இருக்கும்போது ஏன் இறைவனுக்கு இணை வைக்கிறீர்கள்?
என்ன பேசுகிறீர்கள் நீங்கள்? இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைகள் கூட தெரியாம இருப்போமா? இதனால் தானே வேலை தொழுகிறோம்.
இது மட்டுமா? ஜகாத் கொடுக்கிறோம், ஹஜ் செய்கிறோம், கடமைகளை எல்லாம் செய்கிறோம்.
இதெல்லாம் செய்றீங்க சரி, அப்ப ஏன் தகடு தேங்காய் மேல உங்களுக்கு இவ்வளவு நம்பிக்கை?
இதுவெல்லாம் எங்களுக்கு எந்தவித தீங்கையும் பேய் பிசாசையோ எங்க கிட்டையே வரவிடாது.
அது மட்டும் இல்லாம இது பெரிய பெரிய இமாம்களிடம் இருந்து பெரிய அளவிலான செலவு பண்ணி வாங்கியது.
இங்கே நீங்கள் அழகாக யோசிக்கலாமே, இதையெல்லாம் பணம் சம்பாதிப்பதற்காக செய்யறாங்கன்னு.
அல்லாஹ்வை வணங்குவதற்கு பதிலாக அவனிடம் பிரார்த்தனை செய்வதற்கு மாற்றமாக இறந்தவர்களிடம் பிரார்த்தனை செய்வதும், இன்னும் கல்லு, மண்ணு, செடி இது போன்றவைகளை வணங்குவதும், நபிமார்களை அவுலியாக்கள், மகான்கள் என்று சொல்லி அவர்களை புகழ்கிறோம் என்ற பெயரில் மௌலூத் ஓதுவதும், உயிருள்ளவர்களை பெரியார்கள், மகான்கள், ஞானிகள் என்று ஆசி வாங்குவதும், அவர்கள் காலில் வீழ்வதும்.
அது மட்டுமா, இறந்தவர்களின் தலைக்கு முன்பு அமர்ந்து யாசீன் ஓதுவது, இறந்தவர்களுக்காக கத்தம் பாத்தியம் ஓதுவது, பூரியாம் பாத்தியம் ஓதுவது, சூனியம் பார்ப்பது, பில்லி, ஏவல், சகுனம், ஜோசியம் கேட்பது, தட்டு, தகடு, தாவிசு, பால்கித்தா பார்ப்பது, நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பது, மாற்று மதத்தவர்களை போன்று நாள் நட்சத்திரம் பார்ப்பது, சஃபர் மாதம் பீடை மாதம் என்று கூறி நல்ல காரியம் எதுவும் செய்ய மாட்டார்கள். அல்லாஹ்விற்கு இணை வைக்க கூடாது என்று இறைவன் தனது திருமறையில் பல வசனங்களை கூறியுள்ளான். அதில் நான் உங்கள் முன் 5ஆம் அத்தியாயத்தில் 72ஆம் வசனத்தில் இன்னஹு மையுஷ்ரிகு பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹி ஜன்னா. இதன் பொருள், அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்போருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தடை செய்து விட்டான், அவர்கள் சென்றடையும் இடம் நரகம்.
இவர்கள் அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை ஏற்படுத்துவார்கள்.
இதேதான் மக்கத்து முஷ்ரிக்குகளும் இப்படிதான் சொன்னாங்க. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தந்தை பெயர் அப்துல்லா என்பது. இதன் பொருள் அல்லாஹ்வின் அடிமையாகும். அன்றைய காலத்தில் வாழ்ந்த மக்கள் அல்லாஹ்வை வணங்கி நம்பக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
அப்ப முஸ்லீம்ல பெயர் வைத்தா மட்டும் முஸ்லீமாக மாறிவிட முடியாது என்று தானே சொல்றீங்க?
கண்டிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த மக்கள் இன்று தர்காக்களுக்கு செல்லும் முஸ்லிம்களை விட சிறந்தவர்களாக இருந்தனர். ஆனால் அவர்களையே மக்கத்து முஷ்ரிக்குகள் என்றுதான் சொன்னார்கள்.
என்ன ஐஷா, முஷ்ரிக்னா என்ன?
முஷ்ரிக்குகள் என்றால் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றவர்கள் என்று அர்த்தம்.
நாங்கள் கூட்டெல்லாம் வைக்கவில்லை, அல்லாஹுவை மட்டுமே வணங்குகிறோம்.
மக்கத்து முஷ்ரிக்குகளும் இவ்வாறுதான் அவர்கள் காலத்தில் இருந்தனர். அவர்கள் இருந்ததை பற்றி இறைவன் தனது திருமறையில் 10ஆம் அத்தியாயத்தில் 31ஆம் வசனத்தில் கூறுகிறான். குல்மை எர்சுகுக்கும் மினஸ் சமாயி வல்லர்லி அம்மை யம்லிகு சமஅ வல் அப்சார வமை யுஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித வமை யுஹ்ரிஜுல் மையித மினல் ஹய்ய வமை யுதப்பிருல் அம்ர் ஃபஸயகூலூனல்லாஹு ஃபகுல் அஃபலா தத்தகூன். இதன் பொருள், வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்களுக்கு உணவளிப்பவன் யார்? செவிப்புலனையும் பார்வைகளையும் தன் கைவசம் வைத்திருப்பவன் யார்? உயிரற்றதிலிருந்து உயிர் உள்ளதையும் உயிர் உள்ளதிலிருந்து உயிரற்றதையும் வெளிப்படுத்துபவன் யார்? காரியங்களை நிர்வகிப்பவன் யார் என்று கேட்பீராக. அல்லாஹ் என்று கூறுவார்கள். அஞ்ச மாட்டீர்களா என்று நீர் கேட்பீராக.
மேலும் எல்லா விஷயங்களையும் அறிந்தவனாக இருந்தான் என்பதை நம்பினார்கள். இதை பற்றி அல்லாஹ் தனது திருமறையில் 23வது அத்தியாயத்தில் 88 மற்றும் 89வது வசனத்தில் கூறுகிறான். குல் மன் பியதிஹி மலகூத்து குல்லி ஷையின் வஹுவ யுஜீரு வலா யுஜாரு அலைஹா இன் குன்தும் தஅமலூன் சயகூலூன லில்லாஹி குல் ஃபஅன்னா துஸ்அரூன். பாதுகாப்பவனும் பிறரால் பாதுகாக்கப்படாதவனும் தன் கைவசம் ஒரு பொருளின் அதிகாரத்தை வைத்திருப்பவனும் யார்? நீங்கள் அறிந்தால் பதில் கூறுங்கள் என்று கேட்பீராக. அல்லாவே என்று அவர்கள் கூறுவார்கள். எவ்வாறு மதிமயக்கப்படுகிறீர்கள் என்று கேட்பீராக. இவ்வாறு மக்கத்து முஷ்ரிக்குகள் அல்லாவை வணங்கி அல்லாவுக்கு இணை வைத்தார்கள்.
நாங்கள் அல்லாவை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டோம். மாறாக இந்த அவுலியாக்களிடம் பரிந்துரை செய்யும்படி ஒரு சில நேர்ச்சைகளை செய்து எங்களுடைய துவாக்களை கேட்கின்றோம்.
இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் ஒரு hadees ஐ சொன்னார்கள். அதாவது, யூத கிறிஸ்துவர்களை அல்லாஹ் சபிப்பானாக, ஏனெனில் அவர்கள் தங்கள் நபிமார்களின் சமாதிகளை வணக்க ஸ்தலங்களாக ஆக்கிவிட்டார்கள். ஆதாரம் புகாரி 436.
மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், அவர்களில் நல்லவர் ஒருவர் மரணித்து விட்டால் அவர்களது அடக்கத்தலத்தில் ஒரு வழிபாட்டு தலத்தை எழுப்பிக் கொண்டனர். அதில் அவர்களது சிலையை செதுக்கிக் கொண்டனர். அல்லாஹ்வின் படைப்புகளேயே இவர்கள் தான் மிகவும் கெட்டவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் புகாரி 437. எனவே நாம் அடக்கத்தலத்தையும் தர்காக்களையும் வணங்கக்கூடாது.
ஆமா, வணக்கம்னா என்ன?
வணக்கம் என்பது அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் எதையும் வணங்கக்கூடாது என்று ஒப்புக்கொள்ளுதல். இத புரியாம சில முஸ்லிம்க வணக்கங்களை தவறாக செய்யறாங்க.
என்னதான் சொல்றீங்க, கொஞ்சம் புரியும்படி சொல்லுங்களேன்.
அறுத்து பலியிடுதல், நேர்ச்சை செய்தல், துவா கேட்பதும் வணக்கம் தான். இது எல்லாம் அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் நம்ம செய்யணும், வேறு யாருக்கும் செய்யக்கூடாது.
அதாவது உயர் பதவியில் உள்ள ஒருவரை தாம் நேரடியாக அணுகவோ சந்திக்கவோ இயலாது. நம்மை பற்றி அவர்களிடம் பரிந்துரைத்து பேச இடைத்தரகர்களை ஏற்படுத்திக் கொள்கிறோம். இவர்களை விட மிக மிக உயர்நிலையில் உள்ள அல்லாவை நாம் எப்படி நேரடியாக அணுக முடியும்? இதற்காகவே பெரியார்களையும் அவுலியாக்களையும் பயன்படுத்திக் கொள்கிறோம். மேலும் இதை பற்றி அல்லாஹ் தனது திருமறையில் 3வது அத்தியாயம் 169வது வசனத்தில் வலா தஹசபன்னல் லஸீன குதிலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தன் பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸஊன். அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டோரை இறந்தோர் என எண்ணாதீர்கள், மாறாக அவர்கள் தம் இறைவனிடத்தில் உயிருடன் உள்ளனர், உணவளிக்கப்படுகின்றனர். இதனால் தான் நாங்கள் இவ்வாறு செய்கிறோம்.
அடட, இதுதான் சங்கதியா? இந்த வசனத்தோட விளக்கத்தை நான் உங்களுக்கு தரேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் இந்த வசனம் பற்றி விளக்கம் கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவர்களின் உயிர்கள் பச்சை நிற பறவை கூட்டுக்குள் இருந்து விரும்பியவாறு சுற்றித் திரிகின்றன என விளக்கம் அளித்தார். ஆதாரம் முஸ்லிம் 3500. எனவே நாம் இறந்தவர்களிடம் எந்த துவாவையும் கேட்கக்கூடாது. நிச்சயமாக அவர்கள் செவியேற்க மாட்டார்கள்.
ஒரு நல்லடியார் கபரில் அடக்கம் செய்யப்பட்டவுடன் கேள்வி கேட்கப்படும். அதற்கு அவர் சரியான பதில் கூறுவார். அதன் பின்னர் புது மணமகனை போல் நீ உறங்கு, அல்லாஹ் உன் உறக்கத்திலிருந்து எழுப்பும் வரை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் தனது திருமறையில் நிச்சயமாக இறந்தவர்களை உங்களால் செவியேற்க வைக்க முடியாது என்று கூறுகிறான். எனவே நாம் இறந்தவர்களிடம் எந்த துவாவையும் கேட்கக்கூடாது.
ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கப்ரு ஜியாரத் செய்திருக்கிறார்களே.
நம்ம இந்த காலத்துல செய்யறோமே ஜியாரத்துன்னு சொல்லிட்டு ஒண்ணு, பூந்தி ஊதுவத்தி சஜிதா பண்ணி அந்த மாதிரிலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த காலத்துல செய்யல. அவங்க எப்படி ஜியாரத் செஞ்சாங்க அப்படின்றதுக்கு ஒரு hadees இருக்கு. என்னன்னா, என் தாயாருக்கு பாவ மன்னிப்பு தேட அல்லாஹ்விடம் நான் அனுமதி கேட்டேன், அவன் அனுமதிக்க மறுத்து விட்டான். என் தாயாரின் அடக்கத்தலத்தை ஜியாரத் செய்ய அனுமதித்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
ஆதாரம் முஸ்லிம் 1627. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபறுகளை கடந்து செல்லும் போது இந்த துஆவை ஓதியிருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் தாரகோமீன் முஃமினீன வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிகும் லாயிகூன். மூமினான நல்லடியார்களே, உங்கள் மீது அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். மேலும் அல்லாஹ் நாடினால் நாங்களும் உங்களை சேரக்கூடியவர்களாக உள்ளனர். அப்ப கப்ரு ஜியாரத்னா வெறும் பார்க்கறது மட்டும்தான்.
இந்த காலத்துல இருக்க பெண்கள்லாம் அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா அது நீங்கினா போதும்னு வாழுறாங்க. ஆனா இத பத்தி அல்லாஹ் தனது திருமறையில் 66வது அத்தியாயத்தில் 6ஆம் வசனத்தில் கூறுகிறான். யா ஐயுஹல் லஸீன ஆமனு கு அன்ஃபுஸகும் வஅஹ்லீகும் நாரா வஹூது அன்னாசு வல் இஜாரா அலைஹா மலாய்கத்து கிலாலுன் ஷிதாத் லா யஹ்சுனல்லாஹ மா அமரஹும் யஃஅலூன மா யுமரூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நரகத்தின் எரிபொருட்கள் மனிதர்களும் கற்களும் என்று கூறுகிறான். எனவே நாம் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும்.
ஆமா ஆமா, நான் கூட படிச்சிருக்கேனே. இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷாஉ வ மன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் இஃப்தரா இஸ்மன் அலீமா. தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். அது அல்லாத பாவங்களை தான் நாடியோருக்கு மன்னிப்பான். அல்லாஹுக்கு இணை கற்பிப்பவர் மகத்தான பாவத்தையே கற்பனை செய்தனர். இந்த விஷயங்களை நாங்கள் இவ்வளவு நாள் தெரியாமல் இருந்தோமே. இந்த வசனத்தின் பொருள் இதுதானா? இன்றைய ஹஸ்ரத்துகளும் இமாம்களும் ஏன் இதை சொல்லவில்லை? அவர்கள் எல்லாம் இதை தடை செய்திருந்தால் இந்த இணை வைப்புகளில் இருந்து நாம் எப்போதோ விலகி இருக்கலாமே.
அல்லாஹ் விதித்ததை தவிர வேறொன்றும் எங்களை அணுகாது என்பதை நாங்கள் இப்பொழுது தெரிந்து கொண்டோம். இனி இதெல்லாம் குப்பைக்கு போக வேண்டிய பொருட்கள். அல்லாஹ்வை மட்டும் வணங்குவோராக ஆகிவிட்டோம். அது மட்டும் இல்லாம நான் கூட ஒரு வசனம் படிச்சிருக்கனே, யா புனைய லா யுஷ்ரிக் பில்லாஹி, என்னுடைய மகனே அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதே, இணை கற்பிப்பது மிக பெரிய பாவமாகும் என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்யறத நான் படிச்சிருக்கேனே. அது மட்டும் இல்லாம யார் இணை கற்பித்தலோட மரணிக்கிறாங்களோ அவங்களுக்கு நரகம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. ஏன் இன்றைய பெற்றோர்களும் முன்னோர்களும் எங்களுக்கு இதை சொல்லியே தரல? இப்பவாவது நாங்க இதை கத்துக்கணுமே. அல்லாதான் நம்ம எல்லாத்தையும் நரகத்துல இருந்து காப்பாத்தணும். சரி, நீங்க இதெல்லாம் எங்க இருந்து கத்துக்கிறீங்க?
நாங்க தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் சார்பாக மதரசாவுக்கு செல்கிறோம், quran தர்ஜுமா படிக்கிறோம். அது மட்டுமல்லாமல் தீன்குல பெண்மணி, ஏகத்துவம் போன்ற புத்தகங்களிலிருந்து படித்து தெரிந்து கொள்கிறோம். சரி, இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டீர்களா?
ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் தெரிந்து கொண்டோம்.
ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் தெரிந்து கொண்டோம்.
இன்ஷா அல்லாஹ் இதன் மூலம் அல்லாஹ் உங்களையும் எங்களையும் நேர்வழி காட்டி சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைய செய்வானாக.
இந்த ஷிர்க அடியோட ஒழிக்க வரும் ஜனவரி 31ஆம் தேதி ஷிர்க் ஒழிப்பு மாநாடுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம். அதுக்கு நீங்க கண்டிப்பா வரணும்.
இன்ஷா அல்லாஹ் நாங்க கண்டிப்பா வரோம். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஜனவரி 31ஆம் தேதி
ஷிர்க் ஒழிப்பு மாநாடு நடைபெற உள்ளது.
அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.